Rabia இப்னு கஅப் அல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஏழை தோழர், வறுமையான ஒரு ஒரு சஹாபி, இருப்பதற்கு இடமில்லாதவர், உண்பதற்கு உரிய முறையிலே உணவில்லாதவர், உடுப்பதற்கு போதிய ஆடை இல்லாதவர், திண்ணை தோழராக அல்லாஹ்வுடைய தூதர் கட்டிய அந்த மஸ்ஜிதின் நபவியின் பின்பகுதியிலே உட்கார்ந்திருக்கிற நபி தோழர்களில் ஒருவர் இந்த ரபியா இப்னு கஅப் அல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆனால் அவர் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பணிவிடை செய்வதிலே மிக முயற்சி மிக்கவராக இருந்தார். அவரிடத்திலே காணப்பட்ட உயர்ந்த நிலை, நான் அல்லாஹ்வுடைய தூதரோடு சுவனத்திலே இருக்க வேண்டும் என்ற உயர்ந்த ஆசையாகும். நபி அவர்களுக்கு பணிவிடை செய்கிறார். நபியுடைய பண்பில் ஒன்று என்ன என்றால், நபிக்கு உதவி செய்தால் நபி அவர்கள் பிரதிபகாரம் செய்வார்கள். இந்த பண்பு அல்லாஹ்வுடைய தூதத்திலே இருந்தது. நற்பண்புகளிலே ஒன்று, நமக்கு யாராவது உதவி செய்தால் அவருக்கு நாம் பிரதிபகாரம் செய்ய வேண்டும். முடியவில்லை என்றால் அவருக்கு பிரதிபகாரம் செய்து விட்டோம் என்று எண்ணுகிற அளவிற்கு அவருக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். இவர் செய்கிற உதவி, நபி அவர்கள் உளு செய்ய சென்றால் உளு செய்வதற்குரிய தண்ணீரை கொண்டு வந்து கொடுப்பார். நபி அவர்கள் தன்னுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக சென்றால் அதற்குரிய தண்ணீரை கொண்டு போய் கொடுப்பார். இவர் செய்கிற உதவி இதுவாக இருந்தது. நபி அவர்கள் அவரிடத்திலே கேட்டார்கள், உனக்கு ஏதும் வேண்டுமென்றால் கேளு என்றார்கள். உனக்கு ஏதும் தேவை என்றால் கேளு என்றார்கள். அந்த நபித்தோழர் தன்னை தன்னுடைய உயர்ந்த அந்த ஹிம்ம, உயர்ந்த அந்த இலட்சியம் எதுவாக இருந்தது என்று யோசித்தார் என்றால், இந்த உலகத்திலே வாழுகிற போது அல்லாஹ்வுடைய தூதரோடு நான் இருக்கிறேன், உலகத்தில் வாழுகிற போது நான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பணிவிடை செய்கிறேன், இந்த தூதரோடு நான் மறுமையிலும் சுவனத்தில் இருக்க வேண்டும், அதுதான் என்னுடைய உயர்ந்த லட்சியம் என்பதற்காக அந்த நபித்தோழர் எனக்கு வீடு வேண்டும், வாசல் வேண்டும், காணி வேண்டும், பூமி வேண்டும், எனக்கு இருப்பதற்கு இடம் வேண்டும், உண்பதற்கு உணவு வேண்டும், உடுப்பதற்கு ஆடை வேண்டும் என்ற எந்த ஒரு கேள்வியும் அவர் கேட்கவில்லை. அவர் கேட்கிறார், அஸ்அலுக முராஃபகதக ஃபில் ஜன்னா, உங்களோடு நான் சுவனத்திலே இருக்க வேண்டும் அல்லாஹ்வுடைய தூதரே, அதுதான் எனக்கு வேண்டும் என்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய நிலையை அறிந்து அவகைரதாலிக், வேறு ஏதாவது வேண்டுமா என்று கேட்கிறார்கள். வேறு சில அறிவிப்பில் அவரை உனக்கு ஏதும் தேவை என்றால் கேளு என்று சொல்லி அனுப்பினார்கள். அவர் யோசித்து விட்டு வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே உங்களோடு நான் சுவனத்தில் இருக்க வேண்டும் என்றுதான் கேட்கிறேன் என்றார். நபி அவர்கள் கேட்டார்கள், யாராவது சொல்லித் தந்தார்களா இதைத்தான் கேளு என்று? இல்லை அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உலகத்தில் உங்களோடு இருப்பது போல மறுமையிலும் நான் உங்களோடு இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்றார். அந்த தூத அந்த தோழருக்கு இந்த தூதர் சொன்ன வழிகாட்டல் என்ன தெரியுமா? அல்லாஹுவை சுஜூது செய்து என்னோடு அந்த சுவனத்திலே இருப்பதற்காக நீ உதவியை பெற்றுக்கொள் என்று அந்த தோழருக்கு நபி அவர்கள் வழிகாட்டினார்கள் என்றார்.